Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பார்வதி என்னதான் ஒரு லம்பாடி பொம்பளை அப்படின்னு நமக்கு ஒரு தாட் இருந்தாலும் பார்வதி கேட்குற சில விஷயங்கள் கரெக்டாக தான் இருக்குது. இன்னைக்கு காலையிலே பார்வதியும் அண்ட் அவங்க வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்காங்க. ஸோ பார்வதி அண்ட் வினோத் வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே பழைய சாதம் பளபளன்னு இருந்த அந்த பழைய சாதம் நம்ம பார்வக்கா கண்ணில் பட்டுருச்சு. அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஓஹோ ஏண்டா இந்த கஞ்சியை வச்சு வத்தல் போட போகிற, வடகம் போட போகிற என்னென்னமோ சொல்லிட்டு அந்த கஞ்சியை 2-3 நாளாக உள்ளே வச்சிருக்கீங்க, இது வேஸ்ட்டாக போக போகுது அப்படின்னு. ஏன்னா அந்த பழைய கஞ்சியில தான் நம்மளோட சபரி, கனி அந்த குரூப்பே சேர்ந்து அவ்வளோ கல்லுப்பை தூக்கி அவங்க அன்போட கலந்து அவ்வளோ கல்லுப்பை தூக்கி போட்டு யாரும் சாப்பிட விடாமல் அந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கஞ்சி வேஸ்ட் ஆயிடுச்சு, சாப்பாடை இவங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ சபரி எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னா அவர் எங்கே இருக்காரோ அந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். அவர் தண்ணிக்கு இன்சார்ஜாக இருந்தால் அப்படியே சூப்பராக அந்த இடத்த மெயின்டைன் பண்ணுவார், கரெக்டாக எல்லாருக்கும் ஈக்குவலாக தண்ணி கொடுப்பாரு. அவர் கிச்சனில் இருந்தார் அப்படின்னா அந்த கிச்சனையே செம்மையாக மெயின்டைன் பண்ணுவார். அப்படி ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற மாதிரி தன்னை காமிச்சிக்கிறார். அப்போ இந்த சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுச்சே அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாது அப்படின்றதுக்காக சபரி அன்னைக்கே சொல்லிட்டாரு, அதை அரைச்சி நான் வடகம் போட்டுருவேன், யாரும் கவலைப்படாதீங்க, அது வேஸ்ட் ஆகாது அப்படின்னு அவர் சொல்லி அன்னைக்கு சமாளிச்சார். ஆனால் 2 நாளாக அது ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்கே, நீ ஏன் இன்னும் வடகம் போடலை? அப்போ இவ்வளோ சாப்பாடு நீங்கள் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்களே, அதுக்கு என்கிட்ட சாரி சொல்லுங்க. அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சாரி, இவங்க நம்மளோட பார்வதி வந்துட்டு அங்கே கிச்சனில் அந்த ஸ்லாப்ல உட்காந்ததுக்கு கிச்சன் மேடையில் உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து என்னை அழ வச்சு சாப்பிட விடாமல் என்னை சாரி கேட்க வச்சு என்ன அட்டகாசம் பண்ணீங்க. இப்போ இவ்வளோ சாப்பாடை வேஸ்ட் பண்ணியிருக்கீங்களே, இதுக்கு நீங்கள் எப்போ சாரி கேட்பீங்க? கூப்பிட்றா பஞ்சாயத்தை, என்ன அன்னைக்கு அடிச்சிங்களடா, இப்போ நீங்கள் அடி வாங்குங்க அப்படின்றாங்க. பார்வதி அன்னைக்கு கிச்சனில் உட்காந்தது தப்பு அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ சாப்பாடை வேஸ்ட் பண்ணது தப்பு தான், நான் அதுக்கு வடகம் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சமாளிச்சிங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பண்ணலை. அப்போ சும்மா விட்டுருவாங்களா நம்ம பாரு? பாரு கேட்குறதும் கரெக்ட் தானே. ஸோ பாரு கனியக்காவை பிடிச்சிட்டாங்க. கனியக்கா அன்னைக்கு நீங்க எல்லாரும் என்ன சொன்னீங்க? உன்னால தான் நாங்கள் இத்தனை பேர் சாப்பிடாம இருக்கோம், சாரி கேளுன்னு சொன்னீங்க. நானும் என் மனதார உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டேன் இல்லையா? இன்னைக்கு இவ்வளோ சாப்பாடு நீங்க வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நீங்க சாரியும் கேட்கல, அந்த சாப்பாடு இப்படியே இருந்தால் கெட்டு போயிரும் தானே. என்னதான் நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தாலுமே அது எத்தனை நாளைக்கு மேலே அது வந்து தாங்காது, சாப்பாடு தானே தாங்காது தான். ஸோ அவங்க கேட்குறாங்க. பட் நம்மளோட கனி இருந்துட்டு இல்லை இல்லை நேத்தெல்லாம் நம்ம அங்கே கொஞ்சம் ஒர்க் பிஸியாக இருந்தனால பண்ண முடியல, இன்னைக்கு நம்ம வடகம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆனால் இத்தனை நாள் இதை இப்படியே வச்சு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, இதுக்கு நீங்கள் எல்லாரும் சாரி கேளுங்க. நான் கேட்டேன் இல்லை சாரி, இப்போ நீங்கள் கேளுங்க அப்படின்போது இல்லை இல்லை அதெல்லாம் அப்படி கேட்க முடியாது, நாங்கள் டீமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து கேட்குறோம் அப்படின்னு போயிட்டு கனியக்கா பயங்கரமான ஒரு ஆளாக தான் இருக்காங்க. ஸோ அவங்க போயிட்டு அவங்க டீம் சபரி, கெமி இவங்க எல்லாரும் முன்னாடி வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. காலையிலே ஆரம்பிச்சுட்டா இவளுக்கு வேறு வேலையே இல்லை போல இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை கிளப்பணுன்ட்டு அந்த சாப்பாடு எடுத்து வச்சுட்டு ஆரம்பிச்சுட்டா அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட சபரி இருந்துட்டு, அக்கா விடுக்கா, காலையில் இப்படி தான் பண்ணுவா, நம்ம டென்ஷனே ஆக வேண்டாம், நம்ம கூலாக அவளை ஹேண்டில் பண்ணுவோம், கண்டுக்கவே வேண்டாம். அது கனியும் சபரியும் சொல்கிற வார்த்தை, அவளை கண்டுக்கவே வேண்டாம், அவள் பாட்டு கதறிட்டு இருக்கட்டும் விட்டுருவோம் அப்படின்றாங்க.
அண்ட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்க அந்த 7 பேர் வந்துட்டு அதில் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு இன்சார்ஜ் இருக்காங்க. இப்போ ரம்யா தான் கிச்சன் இன்சார்ஜ். அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை சேர்ந்த ரம்யா வந்து அவங்களுக்கு கீழே தான் இந்த சபரி இவங்க 3 பேரையும் ஒர்க் பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்க்கணும். ரம்யாலாம் செம்ம கேடி, அவளுக்கு யார் யார் எங்கெங்கே யூஸ் ஆவாங்க அப்படின்னு தெரியும். இப்போ சபரியை வச்சு அவளுக்கு ஒரு சில காரியங்கள் ஆக வேண்டியது இருக்கும். அதனால சபரியும் விட முடியல. இதுவே வேறு இப்போ நம்மளோட இவராக இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், இந்த நேரத்துக்கு ரம்யா அப்படியே குதிச்சுட்டு வந்துட்டு எப்படி நீ இவ்வளோ சாப்பாடை வேஸ்ட் பண்ணலாம், இந்த சாப்பாட்டுக்கு தான் நாங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா அப்படின்னு ஒரு கதையை அவுத்து விட்டுருப்பாங்க. ஆனால் சபரி அப்படின்றதுனால, சபரி கனியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம ரம்யாவால் ஒன்றுமே கேட்க முடியல. பாரு கரெக்டாக கேட்டாங்க, ரம்யா நீ தானே கிச்சன் இன்சார்ஜ், நீ கூப்பிட்டு கேளு, அவங்க ஏன் இதை வேஸ்ட் பண்ணாங்க, சாரி கேட்க சொல்லு அப்படின்னு. பட் ரம்யா அப்பவும் இதை எவ்வளோ அழகாக டேக்கிள் பண்ணுறாங்க அப்படின்னா, சபரி என்ன இங்கே வான, அவங்க உன்ட்ட ஏதோ கேட்கணுமா அப்படின்னு பார்வதியை கோத்து விட்டாங்க. அண்ட் பார்வதி கேட்டதும் சபரி இருந்துட்டு ஓகே நேற்று வேலையாக இருந்துச்சு, இன்னைக்கு நாங்கள் செஞ்சிடறோம் அப்படின்ற மாதிரி அவங்க கலாய்க்கிற டோனில் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் பார்வதியும் இருந்துட்டு நான் மட்டும் மனதார மன்னிப்பு கேட்டு நீங்கள் எல்லாம் ஒரு சாரி கேட்கறதுக்கு கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி தான் சொல்லுவீங்களா, ஆமாம் ஆமாம் சாரி கேட்குன்னா நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஸோ what ever அவங்க பண்ணது தப்பு. இப்போ அன்னைக்கு வந்து எங்களை ஒர்க் பண்ண விடாமல் அதில் உட்காந்துட்டு இருந்தாங்க, அதனால நாங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் போனது கரெக்ட் அப்படின்னா, அவ்வளோ சாப்பாட்டில் உப்பை போட்டு விளையாண்டதும் சாப்பாடை வேஸ்ட் பண்ணதும் உங்களோட தப்பு தானே. அப்போ சாரி கேட்கறதுல உங்களுக்கு என்ன ஈகோ? கனி கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது சொன்னாங்க, ஐயோ ரைஸ் கம்மியாக இருக்குது, 4 பேருக்கு தான் சாப்பாடு வரும், 4 பேருக்கு சப்பாத்தி செய்யலாமா இல்லை பட்னி கிடக்கலாமா அப்படின்னு ஒரு நாள் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்காரங்க சாப்பிடல. ஏன்னா ரைஸ் கம்மியாக இருக்குது, அப்போ ஒருத்தருக்கு கொஞ்சம் ரைஸ் ஒருத்தருக்கு சப்பாத்தின்னு செய்ய வேண்டாம், நமக்கு ப்ரொவிஷன்ஸ் கம்மியாக இருக்குது, நம்ம நைட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி மதிய பிரேக் லஞ்சே ஸ்கிப் பண்ணாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ரைஸ் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. இங்கே உங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குது, அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்னு தெரிஞ்ச கனியே அந்த ஒரு டாஸ்க்குக்காக நான் வந்து வெளியே தெரியணுன்றதுக்காக அங்கே உப்பு போட்டு சாப்பாடை வேஸ்ட் பண்ணீங்க. இங்கே தப்பு நடக்குது அப்படின்றத விட அது யார் பண்ணுறாங்கன்றதான் பெருசாக பேசப்படுது. இப்போது திவாகரோ பார்வதியோ இல்லை வேறு யாராவது பண்ணாங்கன்னா அந்த தப்பு பெருசாக தெரியும். அதுவே கனி பண்ணுறாங்க, சபரி பண்ணுறாங்க, இல்லைனா வந்துட்டு எஃப்ஜே பண்ணுறான் அப்படின்னா அது தப்பே கிடையாது. ஸோ இங்கே தப்பு முக்கியம் கிடையாது, அந்த நபர் தப்பு பண்ணுற நபர் யாரோ அதை வச்சு தான் இவங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதான் உண்மை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சபரி ஒரு நல்ல பிளேயர். அவர் இந்த தேவையில்லாமல் கனி கேங் கூட சேர்ந்து அவரோட நேமை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். டீம் கேமுன்றனால அவர் அவங்க கூட சேர்ந்துக்கிறாரு. பட் இருந்தாலும் அவங்க பேச்சை ரொம்ப கேட்டு இவரோட நேமை ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டாம். பட் what ever it is, இவங்க பண்ணது பார்வதி பண்ணது செம்மையாக இருந்தது. என்ன அன்னைக்கெல்லாம் செஞ்சீங்களடா, இன்னைக்கு நான் உங்களை செய்கிறேன். ஓப்பனாக பண்ணுறேன், அடிக்கிறாங்க, மூஞ்சிக்கு நேரம் அடிக்கிறாங்க, எதையும் போய் முதுகு பின்னாடி குத்தல, என்ன நீ அன்னைக்கு சாரி கேட்க வச்சல, இன்னைக்கு நீ சாரி சொல்லு அப்படின்ற அவங்களோட நியாயமான கேள்வியாக நான் பார்க்குறேன். ஸோ பார்வதியோட இந்த பாயிண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.